மேஷராசிக்கு ஆகஸ்ட் எவ்வாறாக அமைகிறது? வீடு வாகனங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஆகஸ்டில் ரொம்ப குறைவு. பொருளாதாரம் சேமிப்பாக போய் மாறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய செலவினங்களை நாம் தவிர்க்க முடியாது. வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருந்தால் அதை நம்ம பட்ஜெட் போட்டு குடும்பம் நம்மளுடைய ஸ்கே நமக்கு இயல்பாக திட்டமிடல் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா நம்ம இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்களை நாம் வந்து நிறைய இன்றைக்கி நிலுவைகள் இருக்குது, அதெல்லாம் வருமானமாக, தொழில் இருக்குது, அபிவிருத்தி இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் மேஷம் சாதகமான மாதமா அப்படின்னா பாதகம் இல்லை, அதே சமயத்தில் சாதகமும் இல்லை, நோ லாஸ் நோ கெயின் அப்படிங்கிற அமைப்பில் தான் ஆகஸ்ட் மாதம் இருக்குது. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பன்னிரெண்டு ராசிகள் பார்ப்பதற்கு முன்பாக நமக்கு பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்ங்கிறத முதல்ல பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி ஆடி சுவாதி அப்படிங்கிறக்கூடிய அற்புதமான ஆகஸ்ட் மூணாம் தேதி அப்படிங்கிறது இயல்பாக எப்போதுமே ஆடி பதினெட்டு தான் வரும். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வரக்கூடியதுக்கு முன்பாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஆடி சுவாதி. ஆடி சுவாதிங்கிறது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. சுந்தரமூர்த்தி நாயனார் அவதரித்த ஒரு அற்புதமான அவர் வந்து முக்தியான நாள், அவதரித்த நாள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகளை ஆடி சுவாதி சொல்லுவாங்க. அது விசேஷம். அதுக்கடுத்து ஆடி மாதத்தில் ஆடி பதினெட்டுங்கிறது எல்லாருமே காவேரி பெருக்கெடுத்து வரக்கூடிய ஆடி பதினெட்டு தேசாச்சாரம் எல்லா இடங்கள்லையுமே நம்ம வந்து வழக்கமாக கொண்டாடுறது. அது ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவணியாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூணூல் பண்டிகை அப்படிங்கிற ஒரு பண்டிகை, அதுவும் எல்லா மக்களுமே அனுஷ்டிக்கணும். அனுஷ்டிக்கிறவங்களுக்கு அது விசேஷமான ஒரு பொருள். பத்தாம் தேதி அப்படின்னு எடுத்து பத்து ஆகஸ்ட் காயத்ரி ஜபம். இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் அப்படின்னு ஆவணி அமாவாசை அப்படிங்கிறது அன்றைய அன்றைய தினம் எல்லாரும் அமாவாசையை அனுஷ்டிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. என்னென்னா தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல், அதாவது இப்படி ஆடி அமாவாசைக்கு பிறகு, ஏன்னா இப்போ நமக்கு ஆவணி அமாவாசை வருது அப்படின்னா நம்ம அதை அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதெல்லாம் இந்த இதில் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை தரக்கூடியதாக இருக்குது. இப்போ இவ்வாறாக நமக்கு அந்த திருவிழாக்கள்லாம் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லா விதமான சுகங்களை பெற, அனைத்து விதமான நலன்களை பெற இந்த மாதிரியான வரக்கூடிய விழாக்களை அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம். அந்த அனுஷ்டிக்கிறதுனால இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு சிறந்த ஒரு பலனை தரும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லி இந்த விழாக்கள்லாம் அவரவர்கள் சௌரியத்துக்கு அனுஷ்டிக்குமாறும், அதே சமயத்தில் திருவிழாக்களையும் விழாக்களையும் பண்டிகை நாட்களையும் கொண்டாடாமல் இருப்பதனால இருக்கக்கூடிய சில அசௌரியங்களும் உண்டு. ஆகையினால முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளவு தூரம் சாதகப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பண்டிகைகளை அனுஷ்டிக்க வேண்டது அப்படிங்கிறது நம்மளுடைய சனாதன தர்மத்தோடைய அமைப்பு. அதனால் சொல்கிறவங்க எப்படி வேணாலும் சொல்லலாம், ஆனால் அதை அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம், அதற்கான ஒரு சூழல், அதற்கான அமைப்புகள் அவங்களுடைய மனோ மனோநிலைக்கு தகுந்த மாதிரி அவர்கள் அனைத்து விதமான பண்டிகைகளையும் அனுஷ்டித்து எல்லா விதமான இறைவனுடைய அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற வேண்டுகிறோம். இதற்கு பிறகு பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறது? மேசராசி என்பர்களே, மேசராசிக்கு ஆகஸ்ட் எவ்வாறாக அமைகிறது? மேசராசி என்பர்கள் பொதுவாகவே செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கிற ஒரு அமைப்பு. மேஷம் முதலாவது ராசி, காலபுருஷ தத்துவப்படி மேஷம் முதலாவது ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். மே மேஷத்தை முதலாவது வச்சேன்னா அதற்கு ஒரு பெரிய செவ்வாய் தான் நமக்கு பூமிக்கு நாயகன்கிறதுனால செவ்வாயுடைய அடிப்படையில் செவ்வாய்க்கான ஒரு முதல் ராசியை மேஷ ராசின்னு கொடுத்துட்டாங்க. இது காலங்காலமாக இருந்துட்டு இருக்கு, யுகம் தோன்றி மண் தோன்றிய காலத்துலேருந்து. அப்படிப்பட்ட இந்த மேஷராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாய் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆடி மாதம் முழுவதும், அதாவது குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நமக்கு செவ்வாய் வந்து கன்னியில தான் இருக்கிறார். கன்னி என்பது மேஷ ராசிக்கு ஆறாவது வீடு, மேஷ ராசிக்கு ஆறாவது வீடு. அப்போ இருந்தால் எங்கே மாதிரி இருக்கும்? ஆறிலிருந்து அவருடைய எட்டாம் பார்வையாக மேஷராசி தன்னுடைய ராசியை பார்ப்பார். ரொம்ப விசேஷம். மேஷராசியை பொறுத்த அளவில் அஸ்வதி, பரணி, கார்த்திகை முதலாவது பாதம் மேஷராசி. இப்போ மேஷராசிக்கு இயல்பாக ஏழரை சனி உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கூட நம்ம ஏழரை சனி அப்படிங்கிறத நிறைய இடங்களில் இப்போ நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி அப்படிங்கிறது மேஷராசிக்கு வந்தாச்சு. ஆனாலும் சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் ராசிநாதன் ராசிநாதனை மட்டும் இல்லாமல் சனியும் பார்க்கக்கூடிய அமைப்பு, கன்னியிலிருந்து மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பது ஒரு விஷயமான நமக்கு இன்னும் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடியதாக. செவ்வாய் சனி பார்த்துக்கலாமா சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். பரவாயில்ல, ராசிநாதன் அவரே இருக்கிறதுனால அவரை சனி பகவான் பார்க்கிறாரு. அவர் பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருமேனாலும் கூட பன்னெண்டுல போய் பாதகாதிபதி மறையிறதுங்கிறது விசேஷம்தான். அப்போ பாதகம் இல்லாமல் போகுங்கிற மாதிரி ஒரு கோட்பாடுகள் எடுத்துக்கலாம். ஜோதிடம் பல்வேறு விதமாக சிந்தனைகள் பண்ணலாம், அவங்கவுங்க சௌரியத்துக்கு சிந்தனைகள் பண்ணுறது. ஆனால் அவங்களுக்கு எப்படி பலன்கள் நடக்குங்கிறத வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும். ஆக மேசராசியை பொறுத்தவரை குரு பகவான் சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டில் இயல்பாக மிதுனத்தில் இருக்கிறது. ஏன்னா அவர் பாக்யாதிபதி, அதெல்லாமே வந்து அவரே வந்து பன்னெண்டுக்குரியவராக போய் சனி அங்கே வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இப்போ நியாயமாக வந்து நமக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிறார். இதெல்லாம் மாதம் மாதம் நம்ம வழக்கமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்புகள் அனுகூலத்தை கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிற கேட்குறதா. ஏன்னா மாதம் பிறந்தோன்னா நம்ம ஆகஸ்ட் மாதம் நமக்கு எப்படி சார் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருமே ஆர்வமாக இருக்கிறதுல வந்து யதார்த்தமான உண்மை. அப்போ மேசராசி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கூடல் யதார்த்தமாக நம்ம வந்து இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும், செவ்வாய் வந்து நமக்கு ராசிநாதன் ஆறில் போயிட்டாரு, ஆறில் போனால் அவர் எங்கே பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு கே கேள்வியெல்லாம் வரலையா. சத்துருபாவம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டில் நியாயமாக இந்த மாதிரி பாபப்பட்டிருக்கிறவங்கள் இருப்பது இயல்பாக நல்லது. கன்னியில் செவ்வாய் இருப்பது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கன்னியில் ஓஹோன்னு அள்ளி அள்ளி கொடுக்குறதும் பகவான் செவ்வாய் தான். திரும்ப நமக்கு இருக்கக்கூடிய பராக்கிரமங்களை குறைக்கிறதும் செவ்வாய் தான். ஆனால் இப்போ குறைப்பாரா கொடுப்பாரா? கொடுப்பார்.
எப்படி கொடுப்பாருன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்பொழுது, நியாயமாக அந்த ராசிநாதனுக்கு அதிபதியாக இருக்கிற பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய பகவான், குறிப்பாக மேசராசிக்கு பாக்யாதிபதினா ஒம்பது கூடிய பகவான் குரு எங்கே இருக்கிறாரு? மிதுனத்தில் இருக்கிறாரு. மிதுனத்துல ஏழாம் பாரியா பாக்கியஸ்தானம் பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை மட்டும் பார்க்கல, அவருடைய லாபஸ்தானம் மேஷராசிக்கு லாபஸ்தானங்கிற பதினொன்று ஒன்பதாம் பாரியா பார்க்குறாரு. இதெல்லாம் நன்மை தானே. அப்போ நம்ம என்ன இருக்கு, நன்மையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொதுவாக நம்ம நியாயமாக நம்ம எதிர்பார்க்கலாம், என்ன வேணும் அப்படிங்கிறதுல. பொதுவாக மாதம் இருந்தோன்னே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறவங்களுக்கு அந்த பட்ஜெட் வந்து அனுகூலம் இருக்குமா, அனுகூலம் இருக்காதா, நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வரு வருமானங்கள் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஆகையினால இந்த காலகட்டத்தில் நாம் வந்து நியாயமாக ஆகஸ்ட் மாதம் பிறந்தாச்சு, ஆகஸ்ட் மாதம் அனுகூலத்தை கொடுக்கணும். அனுகூலத்தை கொடுக்கறது பெரும்பாலும் வந்து ஒரு நல்ல வியாபாரியாக இருக்கிறவங்க, அதுக்கடுத்து நல்ல தொழில் செய்கிறவங்க, திரும்ப வந்து நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரணும். அந்த மாற்றம் வந்து முன்னேற்றமான மாதமாக இருக்கணும். அதற்கு வாய்ப்பு இருக்கா? நமக்கு வரக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவு பணங்களை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா? அந்த செலவினங்களை கட்டுப்படுத்தி வருமானம் வந்து சேவிங்ஸாக போய் சேருமா அப்படிங்கிற ஒரு மாதிரியான ம மனோபாவங்கள் எல்லாருக்கும் இயல்பாக இருக்கிறது. வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கு முதல்ல இதெல்லாம் நம்ம வந்து இந்த ஆகஸ்டில் நமக்கு அனுகூலத்தை கொடுக்குமா? வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஆகஸ்டில் ரொம்ப குறைவு. பொருளாதாரம் சேமிப்பாக போய் மாறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய செலவினங்களை நாம் தவிர்க்க முடியாது. வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருந்தால் அதை நம்ம பட்ஜெட் போட்டு குடும்பம் நம்மளுடைய ஸ்கே நமக்கு இயல்பாக திட்டமிடல் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா நம்ம இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கல்வி குழந்தைகள், மாணவ மாணவர்கள் அவர்களுக்கு உள்ள அனுகூலங்கள் அவங்களுக்கு இயல்பாக அனுகூலத்தை கொடுக்கும். இல்லத்தரசிகள் வீட்டுக்கு வேண்டிய ஃபர்னிச்சர்ஸு, அதுக்கடுத்து வீட்டுக்கு வேண்டிய வஸ்துகள், சொத்துகள் இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சகோதர ஒற்றுமைகள், ஒருத்தர ஒருத்தரை விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழல்லாம் உருவாகும். நியாயமாக வந்து சகோதரக்காரகன் பகவான் செவ்வாய், மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் அங்கே ஏற்கனவே இருக்கிறதுனால சகோதரர் சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய நன்மையான காரியங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்போ வீடு வாகனங்களை சீர்திருத்த வேண்டிய அவசியங்கள், பெரிய க்ஷேத்திராலயங்கள் போகக்கூடிய புண்ணிய தலங்களை நமக்கு அனுகூலத்தை தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் அமையும். பொதுவாக நம்ம ஒரு மாதம் பிறந்தோன்னே என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய சம்பளத்துக்கு போகக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் அவங்களுக்கு வேண்டிய செலவினங்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நம்ம ராசி பலனை பார்ப்பாங்க. அப்போ செலவினங்கள் குறைக்க முடியாது, ஆனால் வருமானங்களும் அதற்கு தகுந்த மாதிரி இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. மாதம் மாதம் வருமானம் கூட்டிகிட்டே இருக்காது. அது வந்து சம்பளங்கிறது திட்டமிட்டது, அதை மாற்ற முடியாது. அதற்கான செலவினங்களை திட்டமிட வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் இப்போ வருமானத்திற்கு தகுந்த மாதிரியான செலவுகளை ஏன்னா சரி பண்ண வேண்டிய ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு பக்கம் நாம் அதை வழக்கத்தில் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய நம் நம்ம எங்கெங்கே திட்டம் தீட்டுறோமோ, நம்ம பிளான் பண்ணுறோமோ அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அந்த மாதத்திற்கு வேண்டிய செலவினங்களை குறைத்து வருமானங்களை பெருக்க முடியலனாலும் அதற்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணும்போது நம்ம நியாயமாக அதுலேருந்து நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிரும். இதுதான் நம்ம வந்து மேசராசிக்கு சொல்கிற இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான அட்வைஸ். அதனால் எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்களை நாம் வந்து நிறைய இன்றைக்கி நிலுவைகள் இருக்குது, அதெல்லாம் வருமானமாக, தொழில் இருக்குது, அபிவிருத்தி இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் மேஷம் சாதகமான மாதமா அப்படின்னா பாதகம் இல்லை, அதே சமயத்தில் சாதகமும் இல்லை, நோ லாஸ் நோ கெயின் அப்படிங்கிற அமைப்பில் தான் ஆகஸ்ட் மாதம் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து திட்டமிட்டு வருமானத்திற்கு உரிய செலவினங்களை திட்டமிட்டு செலவு பண்ணால் நல்லாயிருக்கும். அதிக செலவினங்களை குறைக்கிறது, விரயங்களை குறைப்பதற்கு இந்த மாதம் உங்களுக்கு சரியான ஒரு அமைப்பாக இருக்குங்கிறத சொல்கிறோம். மேசராசியை பொறுத்தளவில் நியாயமாக வந்து ஒவ்வொரு மாதத்திற்கு ஒவ்வொரு விதமான தேவதைகளை நம்ம சொல்கிறோம். இந்த மாதத்தை பொறுத்தளவில் ஆடி மாதம் அனைத்து விதமான சக்தி பீடங்கள், குறிப்பாக ஆடியில் எல்லா விதமான பெண் தெய்வங்கள், குறிப்பாக அம்பாள் ஆண்டாளிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் பார்வதி தேவியிலேருந்து வழிபடக்கூடிய அமைப்பு. ஏன்னா மேசராசினாலே முருகபெருமான் தான், ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகபெருமான் தான். ஆனால் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை அவங்க அவங்களுக்கு பிடித்தமான ஒரு இஷ்ட தெய்வம் அப்படி அந்த இஷ்ட தெய்வம் எதுவாக இருக்கும்னா அவங்களுக்கு குலதெய்வங்கிறது நம்மளுடைய மூதாதையர்கள் நம்மளை குல குலங்காக்கிறதுக்காக வழிபடுறது. ஆனால் இஷ்ட தெய்வங்கிறது சக்தி பீடங்களாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் மேசராசிக்கு இருக்குமே ஆனால் கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் மிக சிறந்த பலனை உங்களுக்கு தரும்னு சொல்லி வாய்ப்பு இருக்கிறவங்க அருகாமையில் உள்ள ஏதாவது பெரிய மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்காருன்னா அவர் பாக்கியத்தை பார்க்கிறாரு. அதனால் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அதுக்கான காசு வரும் அப்படிங்கிறத உத்தரவாதத்தையும் கொடுக்கலாம். மூணு ஒம்பது அவங்களுக்கு ராசியான எண்களும் அதிர்ஷ்டமான தென்மேற்கு திசை அதிர்ஷ்டமாக இருந்தும் சிகப்பு வஸ்திரம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.